சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே துங்கியம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் பிரசாத், வயது இருபத்தி ஏழு, கொத்தனார் வேலை செய்யும் கட்டிட தொழிலாளி. இவருடைய மனைவிதான் கௌரி சங்கரி. இவர் தன்னுடைய குடும்ப வறுமை காரணமாக கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு வாழப்பாடியில் உள்ள ஐடிஎஃப்சி தனியார் வங்கி ஒன்றில் முப்பத்தையாயிரம் ரூபாய் பணம் கடனாக வாங்கியிருக்கிறார். இந்த முப்பத்தையாயிரம் ரூபாயை வாரந்தோறும் இருநூத்தி எழுபது ரூபாய் வீதம் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வார தவணைகளில் பணத்தை திருப்பி செலுத்துவதாக சொல்லிவிட்டு கடனை வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் பத்து வார தவணை பாக்கியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இந்த கடன் தவணையை செலுத்த காலதாமதம் ஆகிவிட்டதால் நேற்று சுபா என்ற தனியார் வங்கி பெண் ஊழியர் பிரசாத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது அவர் போனை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வங்கி ஊழியரான சுபா என்பவர் நேரடியாகவே பிரசாத் வீட்டிற்கு கிளம்பிச் சென்று கடனை வசூல் செய்யலாம் என சென்றிருக்கிறார். ஆனால் அப்போது வீட்டில் பிரசாத் இல்லை. அவரது மனைவியான கௌரி சங்கரி மட்டுமே இருந்திருக்கிறார். நேரில் தவணை வசூல் செய்ய சென்ற தனியார் வங்கி ஊழியரான சுபா பிரசாத் வீட்டில் மதியம் முதல் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. எனவே பணத்துக்கு பதிலாக கௌரி சங்கரியை வங்கிக்கு அழைத்து வந்துள்ளார் சுபா. தவணை பணத்தை செலுத்திவிட்டு கணவர் வந்து உங்களை அழைத்துச் செல்லட்டும் என வங்கி ஊழியர் கௌரி சங்கரிடம் சொன்னதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கௌரி சங்கரி செல்போன் மூலமாக தன்னுடைய கணவரை தொடர்பு கொண்டு தவணை தொகை பணத்தை கட்டிவிட்டு சீக்கிரம் என்னை வந்து அழைத்துச் செல்லுங்கள் என கூறியதால் பதறிப்போன பிரசாத் பேங்குக்கு ஓடியுள்ளார். தவணை பணம் இருநூத்தி எழுபது ரூபாயை பேங்கில் கட்டிவிட்டு தன்னுடைய மனைவியையும் வீட்டுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். எனினும் இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி விலகாத நிலையில் போலீசுக்கு சென்று புகார் தந்திருக்கிறார் பிரசாத். வாழப்பாடி போலீஸ் துணை காவல் கண்காணிப்பாளரான ஆனந்திடம் புகார் தெரிவித்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் வாழப்பாடி போலீஸ் துணை காவல் கண்காணிப்பாளர் ஆனந்தின் உத்தரவின் பேரில் நேரில் சென்ற வாழப்பாடி போலீசார் இரவு எட்டு மணி வரை வங்கி செயல்பட உங்களுக்கு அனுமதி அரசு கொடுத்துள்ளதா என வங்கி மேலாளரிடம் கேட்டபோது மாத கடைசி என்பதால் இரவு அலுவலகம் மூட நேரமாகும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் லோன் தவணை தொகை பணத்தை கட்டிவிட்டு மனைவியை கூட்டிச் செல்லுங்கள் என்று கூறியது எனக்கு தெரியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். மாலை ஆறு மணிக்கு மேல் வாடிக்கையாளர்களை பணம் கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது என்ற ரிசர்வ் வங்கி ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் இரவு ஏழு முப்பது மணி வரை மனைவியை வங்கியில் அமர வைத்து கணவனிடம் பணத்தை வசூல் செய்த தனியார் வங்கி மீது ரிசர்வ் வங்கி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இரவு நேரத்தில் கடன் தவணையை செலுத்திவிட்டு மனைவியை மீட்டுச் சென்ற கணவன் குறித்த இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதெல்லாம் மனித உரிமை மீறல். எனவே நீதிமன்றம் தானாகவே முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி தவறு செய்த வங்கி ஊழியருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்போது வலுத்து வருகின்றன. ஏற்கனவே கந்துவட்டி அட்டகாசத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இப்போதுதான் தமிழகத்தின் விளிம்பு நிலை மக்கள் ஓரளவு நிம்மதியில் இருக்கிறார்கள். இப்போது ஒரு சில தனியார் வங்கிகளும் இப்படி விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட நெருக்கடிகளை தந்தால் வெகுஜன மக்கள் எப்படிதான் சமாளிப்பார்கள்? இதற்கு ஒரு கடிவாளத்தை நம்முடைய அரசு போட்டால் நல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.